மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சின்ன வந்து பயிற்சி, அதாவது ஒரு ஸ்ட்ரெச் மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அது எதுக்காகன்னா நம்மளோட கால் பகுதிக்கும் நம்மளோட முதுகுக்கும் வந்து நல்லாவே தளர்வு கிடைக்கணுங்கிறதுக்காக வந்து இந்த ஒரு சின்ன ஸ்ட்ரெச் வந்து நம்ம பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தண்டாசனால உட்கார்ந்து ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இந்த ஸ்ட்ரெச் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து கவிழ்ந்து படுத்துட்டு ஒரு காலை மட்டும் வந்து பக்கவாட்டில் நம்ம நீட்ட போகிறோம். ஒரு கால் வந்து பின்னாடி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம புஜங்க ஆசனா பண்ண போகிறோம். அதுலேயே வந்து ரெண்டு வேறுபாடு இருக்குது. ஒன்று வந்து நம்மளோட எல்போ பகுதியை கீழே வச்சுட்டே பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் எல்போ பகுதியை நல்லா நேராக்கிட்டு பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வேறுபாடுகள் இருந்திருக்கு. வாங்க ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதல்ல வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து கவிழ்ந்து படுக்க போகிறோம். கவிழ்ந்து படுத்துட்டு ஒரு கால் மட்டும், இப்போ நம்ம இடது கால் மட்டும் எடுத்து நம்மளோட பக்கவாட்டில் வந்து அப்படியே நீட்ட போகிறோம். இடுப்பு பகுதிக்கு நேராக வர மாதிரி கால் வந்து நம்ம வைக்க போகிறோம். முட்டி மடங்காமல் வைக்க போகிறோம். கால் பகுதியும் அந்த மாதிரி இருக்கணும். இப்போது இந்த எல்போ வந்து அப்படியே நம்ம எப்படி வச்சுக்கலாம். இதுலேயே வந்து சில வினாடிகள் one two three four five six seven eight nine ten. இது பண்ணும் போது இந்த காலும் நேராக இருக்கணும். நம்ம பின்னாடி நீட்டு இருக்க காலும் வந்து நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி நம்ம வலது பக்கம் வந்து பண்ணணும். வலது காலை வந்து சைடில் இது கால் வந்து ரொம்ப மேலேயும் வராமல் ரொம்ப கீழேயும் வராமல் இடுப்பு பகுதிக்கு நேராக வர மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து இடுப்பு பகுதியில் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
இப்போ இதிலே வந்து அடுத்த வந்து வேறுபாடு அதே மாதிரி கால் வைக்க போகிறோம். வச்சுட்டு நல்லா மார்பு பகுதியை விரிக்கணும், தோள்பட்டையை வந்து விரிக்கணும். One two three four five six seven eight nine ten. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கத்தில் செஞ்சணும். அப்படியே வந்து நம்ம புஜங்காசனா செய்கிற மாதிரி நல்லா நிமிர்ந்துட்டு அப்படியே பின்னோக்கி வளையணும். முடிஞ்சால் தலையை வந்து பின்னோக்கி வந்து இப்படி வைக்கணும். One two three four five six seven eight nine ten. இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா பாலாசனம் வந்து பண்ணிடணும். ஏன்னா நம்ம பின்னோக்கி வந்து வளைஞ்சோம், முதுகு வந்து முன்னோக்கி வந்து வளையணும். இந்த பயிற்சி பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட கால் நீட்டும் போது வந்து நம்மளோட அந்த தொடைப்பகுதியில இருக்கிற அந்த சதைகள் வந்து நல்ல இழுவுத்தன்மை வந்து ஏற்படும். அதாவது இந்த மேலே குவாட்ஸ் குவாட்ஸ் மசில்ஸ் சொல்லுவாங்க, பின்பகுதியில் இருக்கிறது வந்து ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் சொல்கிறோம், அதுக்கப்புறமேட்டு காஃப் மசில்ஸ். இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மேல் நோக்கி இப்படி ஏஞ்சிக்கும் போது நம்மளோட இடுப்பு பகுதியும் முதுகு பகுதிக்குமே வந்து அதான் நம்மளோட முதுகு தண்டு முழுமையாக வந்து நல்லாவே வந்து தளர்வடைஞ்சிரும். இது பண்ண பண்ண என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ஆசனங்கள்லாம் வந்து பண்ணதுக்கு வந்து ரொம்பவே வந்து சுலபமாக இருக்கும். இதை வந்து ரெண்டு விதமாக வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதாவது வந்து எல்போ கீழே வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து எல்போ நீட்டிட்டு வந்து நம்ம வந்து பண்ணோம். அதே அதே இதில் வந்து நம்மளோட தலையை வந்து பின்னோக்கி வந்து பண்ணோம். புஜங்காசனா, அதாவது ஸ்னேக் போஸ் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து எப்படி பண்ணுறோமோ அது மாதிரியே வந்து பண்ணலாம். ரெண்டு காலும் பின்னோக்கி வைக்காம ஒரு கால் மட்டும் பக்கவாட்டில் வச்சு நம்ம வந்து பண்ணுறோம். இதனால நம்ம கால்களுக்குமே வந்து நல்ல ரத்த ஓட்டம் போகும். இதுவே வந்து இன்னொரு விதமாகவும் பண்ணலாம். எப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து அப்படியே நின்றுட்டு ஒரு பத்து வினாடிகள் இருந்தோம். அது மாதிரி இல்லாமல் டைனமிக்காக, அதாவது தொடர்ந்து அப்படியே பண்ணிகிட்டே வர்றது, அப்படியே எழுந்துட்டு மறுபடியும் படுத்துட்டு மறுபடியும் எழுந்து படுத்து அதை அப்படியே தொடர்ந்து ஒரு பத்து முறை செஞ்சுட்டும் பண்ணலாம். இது மாதிரியும் பண்ணலாம், இல்லைன்னா ஹோல்ட் பண்ணியும் பண்ணலாம். இது மாதிரி நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எப்படி வருதோ, பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம டைனமிக்கும் பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். இந்த பயிற்சியை முடிஞ்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை.
மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தா மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், எப்படியெல்லாம் English ல பேச போகிறோம், அதுக்கு முன்னாடி சென்டென்ஸை எப்படியெல்லாம் English ல எழுத போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சின்ன ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ ரீகால் அப்படிங்கிறது என்னது, நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஸோ டென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? டென்சஸ்லாம் அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக இதை பற்றி ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயுமே நெகட்டிவாக சென்டென்சஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பாசிட்டிவ் சென்டென்சஸ் நமக்கு n number of positive sentences பழகிட்டோம் இல்லையா? ஸோ அந்த பாசிட்டிவ்லேருந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், நெகட்டிவ்ஸை நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். அப்போ நெகட்டிவ்ஸுங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? பண்ண மாட்டோம், வந்திருக்க மாட்டாங்க, செய்திருக்க மாட்டார்கள், வந்திருக்க வேண்டியவர்கள், அப்படி அவங்க வந்திருக்க வேண்டியவர்களை வந்திருக்க மாட்டார்கள்ன்றதை நம்ம திரும்ப சொல்லணும். ஸோ அப்போ அவங்க பாசிட்டிவாக சொல்கிறோம், நம்ம நெகட்டிவாக சொல்லும் போது அதை நெகட்டிவாக எப்படி சொல்லலாங்கிறது இருக்குது. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ் சென்டென்சஸ் பழகுறோம். அதுலேயுமே ரூல் இருக்குது இல்லையா? ஸோ ரூல் நமக்கு முக்கியமாக கண்டிப்பாக இருக்குது. அந்த ரூலுக்கு ஏற்றாப்புல நமக்கு யார் வேணும், ஆக்ஷன் பர்ஃபார்மன்ஸ் வேணும். ஸோ we ஒன்னா வி டூவா வி த்ரீயாங்கிறத நம்ம பிளேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் ஆஸ் வெல் நமக்கு என்ன பண்ணணும், சப்ஜெக்ட் அமைக்கிறோம். ஸோ ஒரு சப்ஜெக்ட் இருக்கு அண்ட் நமக்கு என்ன பண்ணுறோம், ரூல் அமைக்கிறோம். ரூல் ஃபாலோட் பை ஆக்ஷன் பர்ஃபார்மன்ஸும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்போ ஒரு வாக்கியத்தை நம்ம அமைக்கும் போது அந்த அமைக்கிறதுக்கான வாக்கியம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பர்ஃபெக்ஷனாலிட்டியை கரெக்டாக கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட் நீங்கள் வேர்ப் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த வேர்பினுடைய தமிழாக்கங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டா இன்னும் சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வேர்ப் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, இன்னைக்கான சென்டென்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதுவும் நெகட்டிவ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம் அதில். ஸோ நெகட்டிவ்ல V one, V two, V three, அதாவது present, past, past participle. So V one வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், we one form என்ன எடுக்கிறோங்கிறது முக்கியம். ஸோ அந்த we one form எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த we do என்னவா இருக்கும், we three என்னவா இருக்கும்ன்றது இருக்கு. ரொம்ப சிம்பிளான V one finish. V two and V த்ரீல என்ன சொல்றாங்கன்னா ஃபினிஷ்ட். இப்போ ஃபினிஷ்ங்கிறது என்ன சொல்றாங்கன்னா முடிக்க. ஃபினிஷ்டு வந்து முடிந்தது, முடிக்க முடிந்தது. ஸோ அப்போ V one, V two, V three நமக்கு தெரிஞ்சிச்சு. Verb is ready. இப்போ சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம்.
I, we, you, he, she, they, it. So சப்ஜெக்ட்ல இவங்க இருக்காங்க, வேர்பும் இருக்காங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரூல் எழுதலாம். ரூல் யாரை சேர்ந்து? Negative rule. அப்போ will or shall plus not plus பர்ஃபெக்ட்னால have plus V three. ஏன்னா ஆக்ஷன் வேணும் இல்லையா? So action which is indicate P P, past participle. அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு ரூல் ஃப்ரேம் பண்ணியாச்சு. இந்த ரூலுக்கு ஏற்ற சென்டென்ஸ் அமைக்கணும். Example, I will or ஷால்லையே நான் ஷால் யூஸ் பண்ணுறேன். I shall not have finished. So நான் முடித்திருக்க மாட்டேன். I shall not have finished. எதை முடித்திருக்க மாட்டேன்னா நீங்கள் சொல்லிக்கலாம், உங்களுடைய ஒர்க்கையோ இல்லை ட்ராயிங்கையோ இல்லை பெயிண்டிங்கா இல்லை படிக்கிற விஷயமா இல்லை பிஸ்னஸா, anything. I shall not have finished this book. So இதை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். This R that அப்படிங்கிறத பற்றி. அந்த இந்த அப்படிங்கிறது இட்டில் வரும்போது அது இது வரும் உங்களுக்கு. இட் வருதுன்னா அது இது, இதுவே திஸ் நான் இது, இந்த திஸ்ங்கிறது, தட் வரும்போது அந்த, இந்த அந்த அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இது அது, அதே மாதிரி இந்த அந்த அப்படிங்கிறது this and தட்டுக்கு இருக்கு. ஸோ அப்போ I shall not have finished this book அப்படின்னு வரும்போது அப்போ நான் இந்த புத்தகத்தை என்ன பண்ணியிருக்க மாட்டேன், முடிச்சிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் வந்து ஐ நான், திஸ்ங்கிறது கிட்ட இருக்கிறது, தட்னா தூரம் இருக்கிறது. அப்போ திஸ் நான் இந்த புக் இருக்கு இல்லையா, புத்தகத்தை will not have finished இல்லையா? ஸோ will not have போது ஃபினிஷ்ன்னும் போது முடித்திருக்க, ஷல் not have இருக்கு. இப்போ ஃபினிஷ்டுக்கு தான் முடித்திருக்குன்னு சொல்லிட்டேன். ஷல் not ஹாவ்ன்னும் போது மாட்டேன். இங்க ஐ இருக்கு, ஐனா ஒருத்தர், ஒரே ஒருத்தர் தான். ஸோ மாட்டேன். ஸோ நான் இந்த புத்தகத்தை முடித்திருக்க மாட்டேன். I shall not have finished this book. இதை நீங்க மாத்திக்கவும் செய்யலாம், தட்டுங்கிறத நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். I shall not have finished the work. நான் அந்த வேலையை அந்த வேலையை நான் முடித்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஷால்ங்கிறத நீங்க எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண. ஏன் மேம் I வந்தால் தான் ஷால் யூஸ் பண்ணுமா, வேற எங்கேயும் யூஸ் பண்ண கூடாதான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. ஸோ ஷாலுங்கிறது ஒரு ஜென்யூனான அழகான ஒரு வார்த்தை தான். ஸோ நீங்கள் அதை வந்து நம்ம மேக்ஸிமம் ஐல யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால தான் நான் மேக்ஸிமம் ஐல யூஸ் பண்ணுவேன். That's up to you. நான் அதனால தான் ஒரு ஒரு இடத்துலையுமே will R ஷாலுன்னு தான் போடுறேன். நான் வில் மட்டும்னு போடலை, ஷால் மட்டும்னு போடலை. ரெண்டுல ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Because ரெண்டுமே உங்களுக்கு ரிக்வெஸ்டிங் தான். ஸோ ரெண்டுல நீங்கள் ஃபியூச்சர் ரிக்வெஸ்டிங் அதுவுமே எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல இவங்களை எது குறிக்குதோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல வரும் நமக்கு. ஸோ ஐனா ஒருவரை குறிக்கிறதுனால அந்த ஒருத்தரை தான் மீன் பண்றோம் மாட்டேன் அப்படிங்கிறது. We use பண்றீங்கன்னா மாட்டோம், they use பண்ணீங்கன்னா மாட்டார்கள், she use பண்ணா மாட்டாள், he use பண்ணா மாட்டான், அவ்வளவுதான். அந்த ஜெண்டருக்கு ஏற்ற மாதிரியோ இந்த சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரியோ உங்களுக்கு வாக்கியங்கள் அமையலாம். இதே மாதிரி நீங்க வேற ப்ரோனவுன்ஸ் கூட யூஸ் பண்ணலாம், ரிலேட்டிவ் ப்ரோனவுன்ஸ் அந்த மாதிரி. My mother shall not have finished cooking, என்னோட அம்மா வந்து சமையலை முடித்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லலாம். ஸோ இப்படிதான் சொல்லணுன்றது கிடையாது, நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சுட்டு ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். புதுசு புதுசா என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா நம்ம ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கலாம்னு நினைச்சா அதான் எல்லாருமே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நிஜமாவே இன்னும் கண்டுபிடிக்க வேண்டியது நிறைய இருக்குப்பா. அதான் ஏன் ஏன் வந்துருச்சே, இதுக்கப்புறம் அதுவே பார்த்துக்கும் அப்படின்னாலும் ஹியூமன்ஸோடைய பிரெயின் அளவுக்கு அதால ரீப்ளேஸே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காகவே உடம்பு குறைக்க முடியாம டயட் இருக்க முடியாமலாம் இருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிற ஒரு வரப்பிரசாதமா இப்ப ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அதான் ஒரு டிவைஸ். இந்த டிவைஸை நாக்குல மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்க எந்த பொருள்லாம் பாக்குறீங்களோ அந்த பொருள்லாம் உங்களால டேஸ்ட் பண்ண முடியுமா? செவன்டி பர்சன்டேஜ் அந்த டேஸ்டோடைய அக்யூரசி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எப்படி நீங்க விஷுவலா பார்த்து ஆ இவ்வளோ சூப்பரா இருக்கேப்பா, இதை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோமோ அது நம்ம மென்டாலிட்டிக்கு தெரியுதோ, அதே மாதிரி இந்த டிவைஸை நீங்க நாக்குல மாட்டிக்கிட்டீங்கன்னா அண்ட் விஷுவலா நீங்க பாக்குற எந்த பொருளா இருந்தாலும் சரி அதோடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது செவன்டி பர்சன்ட் நீங்க உணர்வீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால டேஸ்ட் உங்களால உணர முடியும், கேலரிஸ் உள்ள போகாது, நீங்க ஈஸியா டயட் இருக்க முடியும். என்னதான் இருந்தாலும் நம்ம நாக்கு சுரண்டுறதுனால தானே நிறைய சாப்பிட்றோம். அப்படி சுரண்டுறதுக்கு ட்ரிகர் பண்ணாத விஷயத்தை அப்படியே தடுத்துட்டோம்னா அதனாலதான் இந்த ஒரு டிவைஸே கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி பெரிய பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாலும் யாரு எங்க இருந்தாலும் சரி, எந்த பெரிய டிஷ்ஷா இருந்தாலும் சரி, அதை ஈஸியா டேஸ்ட் பண்ணிட முடியும் வெறும் பார்த்து மட்டுமே. லைவ்லினஸை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நாமளே த்ரீ சிக்ஸ்டியில பார்த்தோம், அதுக்கப்புறமா டூ ஃபார்ட்டி ஆச்சு, ஒன் எயிட்டி இப்போ வரைக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது இல்லாம ஃபோர் கே வரைக்கும்லாம் போயிருச்சு, எயிட் கே, இதுக்கப்புறம் டுவெல் கே, ஃபார்ட்டி கே இப்படிலாம் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிடும். இதனால ரெசல்யூஷன் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்கு நம்மளுடைய எவால்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி. இதெல்லாம் ஏன் பண்றாங்கன்னா, விஷுவலா நம்ம பார்க்கறது ரொம்ப பக்கத்துல இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இவ்வளோ குவாலிட்டியை கொண்டு வராங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இதை வச்சு மட்டுமே நம்ம அந்த இடத்த ஃபீல் பண்ண முடியுமா? இது இல்லாம இன்னும் எயிட்டி தேட்டர்ஸ் அப்படின்லாம் வந்துச்சு இல்லையா, அதெல்லாம் என்னன்னா லைவா இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்றது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனா இதையும் தாண்டி ஒரு விஷயத்த நம்ம மறந்துட்டோம், அதான் ஸ்மெல். ஸோ இது சாதாரணமா தேட்டர்ஸ்ல இல்லாம எல்லாருடைய வீட்டுல இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் அந்த பிளே ஸ்டேஷன் விளையாடுவாங்க இல்லையா, அதுல நம்ம ஏன் இன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம ஸ்மெல் பண்றதை வச்சுதான் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்றதே நம்மளால ஈஸியா ஜட்ஜ் பண்ண முடியும். ஏன்னா விஷுவலுக்கு நம்ம ஆல்மோஸ்ட் கேம் இருக்கு, அது அது இல்லாம நம்ம ஸ்மெல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியா அந்த இடத்துக்குள்ளேயே நம்ம இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம். ஏன்னா இப்போ நிறைய கேம்ஸ் இருக்குல்ல, அசாசின்ஸ் கிரீடா இருக்கட்டும், இல்லை பிரின்ஸ் ஆஃப் பேஷியா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேம்ஸ்ல அந்த இடத்துல தனி ஒரு ஃப்ளேவர் இருக்கும் இல்லையா, ஆனா அந்த ஃப்ளேவர் நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. இன்கேஸ் அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்ம அந்த கேம்குள்ள இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவோம். அதனால அதுக்கேற்ற இனிஷியேட்டிவா எடுக்கிறாங்க. இது வெறும் கேம்ல மட்டும் இனிஷியேட் பண்ணாம தேட்டர்ஸ் இல்லை இன்னும் இன்னும் நம்மளுடைய ஹோம் தேட்டர்ஸாக இருக்கட்டும், எங்கெங்கெல்லாம் கொடுக்க முடியுமோ அங்கெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த இடத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆயிரும். ஸோ டோட்டல் ஃபுல் ஃபிலிமே அதுக்கேற்ற மாதிரியான ஸ்மெல்லும் கொடுத்துட்டாங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம அந்த ஃபிலிமோட கனெக்ட் ஆயிடுவோம் இல்லையா. அதுக்கான வேலைகள் இப்போ ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. ஏஐ வச்சு முடிஞ்ச அளவுக்கு ஃபேஸ் மாஃபிங்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஏஐயா இல்லை நிஜமான மனுஷனா அப்படின்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தெள்ள தெளிவா பண்ணுது. இதனால பிரச்சனைகளும் அதிகம் தான், ஆனா அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரியான கட்டாயத்துல இருக்கும். சரி, நம்ம இப்போ வாய் அசைக்கிறத மட்டுமே வச்சு முன்னாடியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவோம் இல்லையா, டம்ஷல் ஆர்ட்ஸ் கேம். ஆனா அதுல வாய் அசைக்காம வெறும் ஆக்ஷன்ஸ் மட்டும் இருக்கும். அண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி யாராலெல்லாம் வந்து காது கேட்க முடியலையோ அவங்கெல்லாம் லிப்ஸிங்கை வச்சே கண்டுபிடிப்பாங்கல்ல. அப்போ அவங்களால முடியுதுன்னா நம்ம ஏஐலையும் முடியும் அப்படின்றதுனால ஏஐல ஒரு விஷயத்த இன்ஃபியூஸ் பண்ணி இப்போ யாரெல்லாம் வாய் அசைக்கிறாங்களோ அந்த வாய் அசைவை வச்சு அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரியான கேஜெட்டை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இந்த ஏஐ சாஃப்ட்வேர்ல தூரத்துல இருக்கிறவங்களுடைய வாயை மட்டும் கரெக்டாக ஜூம் பண்ணிட்டு அவங்களுடைய லிப்பையும் அண்ட் அவங்களுடைய நாக்கு சுழறதை வச்சு அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத இதால கண்டுபிடிக்க முடியுமா? ஆனா அதுக்குன்னு ஓரளவுக்கான கிளாரிட்டி வேணும். அந்த கிளாரிட்டி இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்றாங்க. திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? படபடன்னு பயந்துருவோம். ஒருவேளை நமக்கு போன் ஏதாவது கிராக் ஆயிருக்குமோ, இல்ல மசில் ஏதாவது டேர் ஆயிருக்குமோ அப்படின்ற மாதிரி நிறைய சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சிடும். ஏன்னா டாக்டர் ஈவினிங் தான் வருவாங்க, அப்ப அந்த டைம் வரைக்கும் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஸ்கேனை மட்டும் எடுத்துட்டு ஒரு ஏஐ ஆப் இருக்கு, அதுல அப்லோட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, உடனே உங்களுடைய கண்டிஷன் என்ன இருக்கு அப்படின்றத ஒரு நைன்டி பர்சன்ட் தெள்ள தெளிவா சொல்லிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதை பார்த்ததுக்கு அப்புறம் ஹாஹா அதான் ஒன்றும் நடக்கலையே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்க கூடாது. Doctor is always doctor. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா டாக்டர் கிட்ட போகிறதுக்கு தான் யோசிக்கணும். முடியாத சுச்சுவேஷன், நான் இருக்கிற இடத்துல டாக்டரே கிடையாது, ரொம்ப தொலைவுல போகணும் அப்படின்னா மட்டும் இந்த ஏஐ பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதோடைய பேர் தெரியும், ஆனா நான் சொல்ல மாட்டேன். டூ தௌசண்ட் த்ரீல ஆசை ஆசையா ஒரு பட்டன் மொபைல் வாங்கியிருக்காரு. அது ஒரு நல்ல பிராண்டுன்னு வச்சுக்கோங்க, எஸ்டாப்ளிஷ்மெண்டான ஒரு பிராண்டு. அந்த மொபைலு பட்டுன்னு தொலைஞ்சு போச்சு. என்னையா இது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லி தொலைஞ்ச மொபைல் அப்படியே விட்டு அவர் பாட்டுக்கு அவருடைய வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாரு.
ஆனா அந்த மொபைல் திரும்ப கிடைச்சிருச்சு. எப்ப தெரியுமா? இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு. சரி இப்பதான் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணலான்னு பார்த்தா அதுல இன்னும் ஒரு பாயிண்ட் அளவுக்கு பேட்டரி இருந்திருக்கா. இப்போ வரைக்கும் சூப்பரான கண்டிஷன்ல ஒர்க் ஆயிட்டு இருந்திருக்கா. உங்களுக்கே தெரியும் பட்டன் மொபைல் நல்ல பிராண்ட் அப்படின்னா ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நம்மளுடைய வேர்ல்டுலேயே அதிகமா சேல் ஆனது அப்படின்னா அந்த டபுள் ஒன் டபுள் ஜீரோ அப்படின்ற மாடல் தான் அதிக அளவுல சேலா இருக்கு. அந்த டபுள் ஒன் டபுள் ஜீரோக்கு அப்புறமா வந்த டபுள் த்ரீ ஒன் ஜீரோ அப்படின்ற மொபைல் தான் ஒரு பாயிண்ட் அளவுக்கு தாண்டி இருக்கு. ஆனா இதுவே டபுள் ஒன் டபுள் ஜீரோ தொலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஃபுல் சார்ஜ்ல இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.